Welcome friends. அன்னைக்கு சரியா அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னையில இருக்க குரோம்பேட்டையில மஞ்சுளா ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. இதுல குடும்ப தலைவரான ஆறுமுகம் பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. மஞ்சுளா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. இவங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்காங்க. ரெண்டு பொண்ணு ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று குழந்தைகள். ஆறுமுகத்துக்கு ஐம்பது வயசு ஆகுது. அவங்களோட மனைவி மஞ்சுளாக்கு நாற்பத்தஞ்சு வயசு. அவங்க பையனுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. ரெண்டு பொண்ணையுமே கட்டி கொடுத்துட்றாங்க. எல்லாருமே அவங்கவுங்க குடும்பங்களோட தனித்தனியா வாழ ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் தனித்தனியா அவங்க குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல தான் சரியா அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு மஞ்சுளாவும் ஆறுமுகமும் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. வீடு வெளிப்பக்கமா பூட்டி இருக்கு. சரியா அக்டோபர் முப்பதாம் தேதி மூத்த பொண்ணு வசந்தி வந்து அவங்க அப்பா அம்மாக்கு கால் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வசந்தி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா யாருமே அட்டன் பண்ணல. இதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பா இந்த மாதிரி ஃபோன் எடுக்காம இருந்ததே இல்லை. இதனால வசந்திக்கு ஒருவித பயம் ஏற்படுது. அப்பா அம்மாக்கு என்னமோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பயம் ஏற்படுது. அதனால அவங்க தம்பி ராஜேஷ்க்கு கால் பண்ணி அப்பா அம்மா ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னன்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ராஜேஷும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. வீடு முன்பக்கமா பூட்டி இருக்கு. ரெண்டு நாளா வீட்டை விட்டு வெளியே வராமையே இருந்திருக்காங்க. வழக்கமா அவங்க இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே வராம இருக்கவே மாட்டாங்க. பெருசா அவங்க வீட்டுல இருந்து எங்கேயும் போற பழக்கமும் அவங்களுக்கு இல்லை. இதனால வீடு பூட்டியே இருக்கிறதுனால சந்தேகப்பட்டு அந்த வீட்டோட கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்துருக்காங்க. அப்படி உள்ள போய் பார்க்கும்போது ஆறுமுகம் அண்ட் மஞ்சுளா ரெண்டு பேருமே கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களோட கழுத்தை யாரோ அறுத்திருக்காங்க. கூடவே உடல்ல நிறைய வெட்டு காயங்கள் இருந்திருக்கு. இது எல்லாத்தையுமே அவங்களோட பையனான ராஜேஷ் பார்த்துருக்காங்க. உடனடியாக ராஜேஷ் பயந்து போய் அவங்க அக்காவுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. அதே சேம் டைம்ல போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. சிட்லப்பாக்கம் போலீஸ்க்கு தகவல் கிடைச்சோன்னா உடனடியாக அந்த வீட்டுக்கே வந்திருக்காங்க போலீஸ். அப்படி போலீஸ் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது ரெண்டு பேருமே கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. கூடவே நிறைய இடங்கள்ல வெட்டு காயங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா இது ஒரு கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்ணிடுறாங்க. ரெண்டு பேர்த்தோட உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. முதற்கட்டமா போலீஸ் ராஜேஷ் கிட்ட விசாரணை பண்றாங்க. ஏன்னா அவரு தான் கதவை உடைச்சிட்டு உள்ள வந்து பார்த்துருக்காரு. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் இறந்து கிடந்ததை பார்த்தது ராஜேஷ் தான். அதனால ராஜேஷ்கிட்ட விசாரணை பண்றாங்க. அப்ப ராஜேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட அக்கா தான் ஃபோன் பண்ணி தன்னோட அம்மா அப்பாவை பார்த்துட்டு வர சொன்னாங்க. அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை, அதனால நீ போய் என்னன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த வீட்டுக்கே வந்தேன். அப்படி வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது தான் அம்மா அப்பா இறந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. கூடவே யார் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. உடனடியா போலீஸ் வசந்தி கிட்ட விசாரணை பண்றாங்க. வசந்தி மோசஸ் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை சொல்றாங்க. யார் இந்த மோசஸ் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது தான் மொத்த உண்மையும் வெளியே வந்திருக்கு. அப்பதான் அதே பகுதியில் சிசிடிவி கேமரா இருக்கிறதையும் போலீஸ் பாக்குறாங்க. அதுல இருக்க ஃபுட்டேஜ் எடுத்து பாக்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது கரெக்டா சனிக்கிழமை அக்டோபர் முப்பதாம் தேதி பதினோரு மணிக்கு ரெண்டு பேர் அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில நாலு மணிக்கு திரும்பவும் அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருந்து வெளியே வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆறுமுகத்தோட வீட்டுக்குள்ள போயிட்டு வர்றது தெளிவா ரெக்கார்ட் ஆயிருக்கு. கூடவே வசந்தியும் மோசஸ் அப்படிங்கிற ஒருத்தரோட பேரை சொல்றாங்க.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வந்தவரும் மோசஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்றாங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வசந்தி கிட்ட காட்டும்போது இது மோசஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. இதனால போலீஸ் மோசஸை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதே சேம் டைம்ல இந்த மோசஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கிட்ட விசாரணை பண்றாங்க. அப்பதான் வசந்தி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சென்னையில இருக்க குரோம்பேட்டையில பூ வியாபாரியான ஆறுமுகம் மஞ்சுளா தம்பதி. இந்த தம்பதிக்கு ரெண்டு மகள்கள் ஒரு மகன் இருக்காங்க. மூணு பேர்த்தையுமே கட்டி கொடுத்துட்றாங்க. அவங்க அவங்க ஃபேமிலியோட போயிடுறாங்க. இதுல ஆறுமுகம் மஞ்சுளா மட்டும் தனியா குரோம்பேட்டையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுல எல்லாருமே அவங்க ஃபேமிலியோட இருக்கும்போது வசந்தி மட்டும் அவங்க கணவரை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. சில பிரச்சனையினால மூத்த மகள் வசந்தி மட்டும் அவங்க கணவரை அஞ்சு வருஷமா பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் கணவர் கூட இருந்து பிரிஞ்சு அவங்க அப்பா அம்மா வீட்டில தான் இருக்காங்க. அப்படியே அவங்க அம்மா அப்பா வீட்டில் இருக்கும்போது இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல அவங்களுக்கு ஒரு நபரோட பழக்கம் ஏற்படுது. அவருடைய பெயர் தான் மோசஸ். அவரும் அதே சென்னையை சேர்ந்தவர் தான். மோசஸ் வசந்தி ரெண்டு பேருமே இன்ஸ்டாகிராம்லேயே பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு கட்டத்துல காதலா மாற ஆரம்பிக்குது. வசந்திக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு. அவங்களுக்கு ஒரு பொண்ணு வேற இருக்காங்க. இப்படி இருக்க நிலையில தான் இன்ஸ்டாகிராம்ல மோசஸோட பழகிட்டு இருக்காங்க. ஆனா மோசஸ் எப்படியாப்பட்ட ஆள் அப்படிங்கிறது பழகும்போது அவங்களுக்கு தெரியல. இன்ஸ்டாகிராம்லேயே பழகிட்டு இருந்தவங்க நேர்ல மீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நேர்ல மீட் பண்ணி அடிக்கடி உல்லாசமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. தனியா சந்திச்சு ரெண்டு பேரும் உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இது எல்லை மீறி போக ஆரம்பிக்குது. மோசஸ் வசந்தியை பாக்குறதுக்கு அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாரு. இதை அவங்க அப்பா அம்மாவும் பெருசா கண்டுக்கல. தன்னோட பொண்ணுக்கு ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை பெருசாவே எடுத்துக்கல. இதனால மோசஸ் வசந்தி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களை தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் சந்தோஷமா உல்லாசமா இருந்திருக்காங்க. மஞ்சுளாவும் ஆறுமுகமும் வெளியே போயிட்டாங்கன்னா கூட அதே வீட்டுல ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கிட்டாங்க. மஞ்சுளா ஆறுமுகம் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டா கூட அதே வீட்டுல வசந்தியும் மோசஸும் உறவு வச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லாத மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா குடியிருக்கிற அதே பகுதியில ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாங்க. மோசஸ் வசந்தி ரெண்டு பேரும் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்க தனியா குடியேறுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் மோசஸ் யாரு அப்படிங்கிறது வசந்திக்கு தெரிய வந்திருக்கு. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து வசந்தி அடிக்கிறதே வழக்கமா வச்சிருக்காரு. கூடவே குடிக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுக்கே சரக்கு வாங்கிட்டு வந்து வசந்தியும் குடிக்க சொல்லி வற்புறுத்தி இருக்காரு. இதனால வேற வழி இல்லாம வசந்தியும் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நைட் ஆனா குடிச்சிட்டு வந்து அவர் பண்ற தொல்லை வசந்தினால தாங்கவே முடியல. இருக்க இருக்க இந்த தொல்லை அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருந்திருக்கு. இதனால இதுல இருந்து எப்படியாவது வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப நாளா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் மோசஸை விட்டு அவங்களால வெளியே போகவே முடியல. டெய்லியும் உறவு வைக்கிறது மட்டும் இல்லாம சரக்கு அடிச்சுட்டு வந்து அவங்கள அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காரு. இது இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் எல்லை மீறி மோசஸ் வந்து வசந்தியோட பொண்ணுகிட்டயே தவறா நடந்துக்கிறாரு. அவங்க பொண்ணுகிட்டயே அநாகரிகமா நடக்க ஆரம்பிக்கிறாரு.
இதுக்கு மேலே இவன் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அவங்களோட சகோதரி வீட்டுக்கு போயிடுறாங்க. நைட்டு மோசஸ் வந்து பார்க்கும்போது வசந்தி வீட்டில் இல்லை. உடனடியாக வசந்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வசந்தி ஃபோனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேலாம் உன்னோட வாழ முடியாது, நீ பண்ணுற கொடுமையை என்னால் தாங்க முடியல, இதுக்கு மேலே உன்னோட நான் வந்து வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறாங்க. ஆனால் மோசஸ்னால இதை ஏற்றுக்க முடியல. தயவு செஞ்சு என்னோட வந்து வாழு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற மாதிரி பேசுகிறாங்க. ஆனாலும் வசந்தி இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க. இதனால கடுப்பான மோசஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்னும் அரை மணி நேரத்தில் வந்து நீ என் கூட உறவு வச்சுக்கலைன்னா உங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணிடுவேன், உடனடியாக கிளம்பி அரை மணி நேரத்துக்குள்ளே நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் இவன் ஏதோ குடிச்சிட்டு வளர்றான் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி இதை பெருசாக எடுத்துக்கல. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. மோசஸ் ஒரு கொடூரமான ஆள், சொன்ன மாதிரியே செஞ்சிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஃபோனை எடுக்கவே இல்லை. இதனால அப்பா அம்மாவுக்கு ஏதோ ஆயிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களோட தம்பியான ராஜேஷ் கிட்ட சொல்லியிருக்காங்க. வீட்டில் போய் என்னன்னு போய் பார்த்துட்டு வா, அப்பா அம்மாவுக்கு என்னாச்சுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதன் பேரில் தான் ராஜேஷும் வீட்டை உடச்சிட்டு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே வசந்தி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மோசஸோட செல்ஃபோன் சிக்னலை ட்ராக் பண்ணுறாங்க. அது ஆந்திர மாநிலம் நெல்லூர் அப்படிங்கிற ஒரு பகுதியை காட்டியிருக்கு. ஒரு தனிப்படை டீம் அங்கே போகிறாங்க. அங்கே போய் மோசஸை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு வந்து மோசஸை விசாரணை பண்ணுறாங்க. கைது பண்ணி விசாரிக்கும் போது மோசஸ் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டாரு. வசந்தியோட அம்மா அப்பாவை நான் தான் கொலை பண்ணேன், கூடவே என்னோட நண்பரும் சேர்ந்து தான் கொலை பண்ணோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. எப்படி கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மோசஸ் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அன்னைக்கு அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நைட்டு வசந்திக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் வசந்தி இவர் கூட வாழ்றதுக்கு தயாராக இல்லை. அதனால வசந்தி கோவத்தில் இனிமேல் உங்க கூட வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் மோசஸ் ஆத்திரத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னும் அரை மணி நேரத்தில் நீ வீட்டுக்கு வரலன்னா உங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் வசந்தி இதை பெருசாக கண்டுக்காம அப்படியே விட்டுறாங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டே மோசஸ் வசந்தி வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சோன்னா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் வசந்தி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வசந்தி எங்கே போனாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்கள் பொண்ணை என் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கவே, உன் கூட எல்லாம் என் பொண்ணை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வசந்தியும் இவர் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களும் இவங்க பொண்ணை அனுப்பி வைக்க மாட்டேன்னு சொன்னோன்னே இவருக்கு பயங்கரமாக கோபம் வந்திருக்கு. இதனால அவரோட நண்பருக்கு கால் பண்ணி ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. நைட்டு பதினோரு மணி அளவில் அவங்க ரெண்டு பேரும் தூங்குனதுக்கப்புறம் மோசஸும் அவரோட நண்பரும் வசந்தியோட அப்பா அம்மா வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. போய் அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள சரமாரியாக வெட்டியிருக்காங்க. கழுத்து, தலை, கால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வெட்டியிருக்காங்க. ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு ரெண்டு பேரும் அங்கேயே உயிரை விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டை வெளியில வந்து பூட்டிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஆனா அங்கிருந்து சிசிடிவி கேமராவில் இது எல்லாமே பதிவாயிருச்சு. உடனடியாக மோசஸையும் அவரோட நண்பரையும் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. முகம் தெரியாத ஒரு நபர் கூட ஏற்படுற பழக்கம் அவங்க அப்பா அம்மாவை கொல்ற அளவுக்கு போயிருச்சு. வசந்திக்கு ஆதரவா இருந்த அவங்க அப்பா அம்மாவை எதுக்கு கொலை பண்றோம் அப்படிங்கிறதே தெரியாம கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க மோசஸ். இதுக்காகவா கொலை பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸை கேட்டு முடிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். ஓவராலாக இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.